ஐவட்டில் வீடியோ காரன்னு வெட்டு அந்த முதல் நாங்கள் செய்த உதவி திட்டத்துக்குரிய வீடியோ அதில் இருக்குது, நீங்கள் அதை பார்ப்பீங்க. இவருக்கு வந்து வீட்டை திருத்தி தர சொல்லி எங்கள்கிட்ட வந்து இவர் ஹெல்ப் கேட்டிருந்தார். நாங்களும் அதுக்கேற்றபடி இந்த ஹெல்ப் செய்கிறதுக்கு வந்து வீட்டை ஷேர் செய்கிறதுல நிறைய பிரச்சனைகள், அதை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீர்கள். இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு காட்டுவேன். இவர் எங்களை வீடு கட்டி தர சொல்லி போட்டு காணியை காணியை அட்வான்ஸ் வாங்கிட்டார், விற்கிறாரு. எங்கே காசு காசு இருக்கு இதில் இப்போ எவ்வளோ இருந்தது? அறுபத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா காசு இதில் இருக்குது.
முப்பத்தி ஐயாயிரம் இதில்
மிச்ச காசு அங்கே எடுத்து தெரியாது. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாங்கினு சொல்கிறார்.
மொத்தமாக.
ஆனால் இங்கே இருக்கிறவே சொல்லி நம்ம வந்து நிறைய காசு ஹை மாறிட்டேன். இப்போ நாங்கள் அதுக்காக வீடு கட்டி கொடுத்துருந்தா அப்படியே போயிருக்கு. ஐயா ஓகே, வணக்கம். என்னென்னு சொன்னால் நாங்கள் கிருஷ்ணன் ஐயா வந்து திரும்ப சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அவருக்கு அந்த வீட்டை வந்து புனரமைச்சு கொடுக்க சொல்லி ஒரு எங்களோட ithyaboomi நற்பணி மன்றத்தில் இருந்து வந்து சொன்னதால் வந்து நாங்கள் ஐயா திரும்ப வந்து மீட் பண்ணியிருக்கிறோம். அவர்கிட்ட வீட்டை வந்து திருப்பி செய்ய போகிறோம் முதல்ல இருந்து. ஸோ அதுக்காக கதைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறோம். ஐயா என்ன ஐயா இப்போ சந்தோஷம்?
எனக்கு செய்து தந்தீங்கன்னா அப்போ எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். இந்த பிள்ளைகள் மாதிரி செய்தாங்க, நான் என்ன செய்ய?
ம் அந்த மேசனோட கதைச்ச சுண்டை சுண்டோட பாப்போம் என்னென்ன போட்டு வைக்கணும்.
ஆ ஆ
இது அந்த அவங்க எழுதி கொடுத்துருப்பாங்களா மரக்காலக்காரர்கள்?
ஓ அந்த மரம் மரம் கட்டி
விலையெல்லாம் எழுதி கிடக்கு. இது என்ன விலை?
இது அந்த இப்படி
சைட்டுக்கு பத்தடி சீட்டு பதினாலு.
ஓ
இதுக்கு பதினாலு தேவையோ? ஆ பெருசாக போகும் மூச்சாவனே போட்டுருக்கு.
ஓ சரி. ஓ
சீமெண்ட் ஒரே காணும்.
கொஞ்சம்
இது அவங்களோட ஃபோன் நம்பரை அவங்களோட எடுத்து காய்க்கிறாங்க.
ஓ ஓ ஓ
இவ்வளோ முடியுது.
ம் ம்
ஆ ம் சரி, நாங்கள் அன்றைக்கு காய்ச்ச விஷயங்கள் சில கொஞ்சம் காய்ப்போம். நீங்கள் இடம்பெயர்வுக்கு முதலே இங்கே இருக்கிறீங்களோ?
ஓ இங்கே. ம் ஓ
இங்கே இதுவும் கூட முதலே அந்த காணி இடம்பெயர்வுக்கு முதல்
ஓ இருந்து
இந்த இந்த ஊர் தான் நீங்கள் பிறந்து வளர்ந்த எல்லாம் பிறந்து வளர்ந்த எல்லாம் இங்கே தானே.
ஓ இந்த ஓ இந்த
நீங்கள் எத்தனை ஆண்டு பிறந்தீங்க?
இப்போ அறுபத்தஞ்சு வயசு ஆகுது.
அறுபத்தஞ்சில் எத்தனை ஆண்டு? மொத்தம் எத்தனை பிள்ளைகள்?
மொத்தம் நாலு பேர்.
நாலு, அஞ்சு, ஆறு பேர் டோட்டல்.
ஓ
நாலு பேரில் மூத்த பிள்ளைக்கு என்ன பேர்?
மூத்த மகன்
மூத்த பிள்ளை மகன் என்ன பேர்?
புண்ணியவர்.
புண்ணியமூர்த்தி. ரெண்டாவது பேர், ரெண்டாவது பிரதீபன்.
பிர பிரதீபம். ஓ நிரூபன்.
பிரதீபன் நிரூபன். ரைட். மகளுக்கு
மகளுக்கு இது ம்
மாலின்ற பேர் மறந்தோம்.
சாந்தி சாந்தி
சாந்தி. உங்களோட பொம்பளை பிள்ளை
ம்
எங்கே இருக்கிறா, என்ன வேற பண்ணுறது எடுக்கும்.
ம் ம்
உங்களுக்கு ஏதாவது தெரியுமா இங்கே இருக்கிறா அவள்தான்?
அவங்க என்ன எஸ்டேட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க எஸ்டேட்டுக்காரங்க இப்போ முடிச்சு ம் போயிட்டாங்க.
ஸ்டேட்டா? ஆ, ஸ்டேட்டுன்ட்டு இங்கே இருக்குது.
ம் அது கண்டி
கண்டிப்பாக. அப்போ நீங்கள் கண்டிப்பாக தான் இல்லையா?
ம்
பேர் என்ன அப்பாண்டு?
அப்பா பேர் செவுண்டு செவுண்டு.
ஆ, சிவனு. சிவனு.
ம் பாழம்
அம்மாண்டு பாலம்மா. இஞ்சா இல்லை.
ஆ இங்கே
உங்களுக்கு அவே சொந்த காணி தானே தானே?
ஓ அது ஓ
உறுதிப்படு சின்ன துண்டு காணி தானே இதுதான் உங்களுக்கு இருக்கிற சொந்தமோ, வேறு காணி இல்லை.
ம் சின்னது. ஓ ஓ இல்லை
அப்போ உறுதி விவரங்கள்லாம் கையில் இருக்கு. இப்போ
இல்லை இல்லை இதுக்கு இன்னும் போமிட்டு ஒருத்தருக்கும் கொடுக்கணும் இந்த லைன்.
போமிட்டு இருக்கு இல்லையா?
ஓ இல்லை
அம்மா கடை காணியண்டா என்னென்ன போமிட்டு இருக்கேன்? உறுதி காணியாக இருக்கணும்.
இல்லை அம்மா செத்த பிறகு தான் இந்த காணி எனக்கு கொடுத்தேன் நான்.
அம்மா கதை தான் பிள்ளைக்கு தான் காணி மாறும்.
ம்
என்னென்ன உறுதி காணி இப்போ இந்த போமிட்டா?
அது இன்னும் ஒரு இது ஒருத்தருக்குமே இல்லை, லைனில் ஒருத்தருக்கும் கொடுக்கல.
இல்லை, அது வேறு, அது வேண்டிய காணி, அது பிரச்சனை இல்லை.
ம் ம்
இல்லை இப்போ உங்களுக்கு உங்களோட
இப்போ உறுதி அன்றைக்கு எல்லா கல்லாம் போட்டு பாய்ஞ்சி கொண்டு போனாங்க.
ஓகே.
பாய்ஞ்சி கொண்டு தான் இப்போ போயிருக்காங்க.
இல்லை எனக்கு விளங்க இல்லை. இதுவும் கூட அம்மா கடை காணி தானே இந்த காணி?
அது அம்மாவும் செத்த பிறகு
இல்லை இல்லை, அது சரி இல்லை.
ம் ம் ம்
காணி அம்மா காணி, நீங்களாவே ஒரு பிள்ளைய, ஒரே ஒரு பிள்ளை
ம் நான் ஒரு
என்று சொன்னால் என்னண்டு இப்போ போமிட் பதிகிற பிரச்சனை ரெண்டு பேரும் உங்களோட காணிக்கு
இல்லை, இதுக்கு வந்து இப்போ தான் எல்லா கல்லும் எல்லாம் போட்டு கொண்டு வராங்க. என்ன ம்
அப்படி வேற? அது அப்படி தான் இடம் விட்டா காணி, அது புதுசாக இருந்தால் அந்த காணிங்க.
அது
அப்போ அம்மாக்கள் எங்கே இருந்தது?
அம்மாக்கெல்லாம் நாங்கள் அங்கே தான் மலையாளம்.
எங்கே? அப்போ இங்கே அப்போ இங்கே பிறந்து வளர இல்லை இந்த காணிக்கு.
எனக்கு
அப்போ இது உங்களோட காணி இல்லை.
எந்த காணி தான்.
அப்போ இல்லை, இப்போ உங்களோட காணி உங்களோட இது உங்களோட காணியே இல்லை.
ம் ஆ
ஆனால் ஏஜி வயசாலும் உங்களுக்கு இந்த காணி தந்து என்னையா புதுசு புதுசாக சொல்றீங்க?
ஆ தம்பி தம்பி ம் இது எல்லாத்துக்கும் ம்
இல்லை, நாங்கள் வீடு கட்ட போகிறோம். வீடு கட்டுறேன்னு சொன்னால் நிலம் உறுதியாக இருக்கணும்.
ஓ ம் இது எல்லாம் ம் எல்லாத்துக்கும் அப்படி தான் கொடுத்தேன்.
அதுதான் இப்போ எங்களுக்கு முக்கியம். அது கொண்டு வந்து காசை கொட்டே இல்லை சும்மா வேறு விவேக் விவேக்கெல்லாம்.
ஓ இல்லை, இந்த லைனாக அப்படி தான் கொடுத்தேன். அந்த தொங்கல் வீட்டை விட்டுட்டு இந்த பொருளை அதுதான் கொடுத்தேன்.
ஆ, என்ன காடாக இருந்ததா?
ஓ காடு ஃபுல்லாக ஓ தள்ளி இல்லை, நாங்களாம் வெட்டி இடத்த காட்டினாங்க, வெட்டி கொடுத்தோம்.
எல்லாம் தள்ளி தந்தது. ம், நீங்கள் எங்கடா இதெல்லாம் அங்கே நடந்தது உங்களை
இது
செத்தவிட எல்லாம் அங்கே நடந்தது. முதலாவது உள்ள
அது அந்த போங்க போங்க டீச்சருங்க டீச்சர்
பவுனியாவோ ஈச்சங்குளம். ஈச்சங்குளம் ஏன்டா செத்த விடிஞ்சு நடந்திருக்கும்.
ஒரு புடியும்.
இதெல்லாம் வீட்டுக்கு தானே ஓடி வரும்.
நாங்கள் முதல்ல அங்கே தான் இருந்தோம் டீச்சருங்க.
எங்கே ஈச்சங்குளம் நீங்கள் முதல்ல சொல்ல இல்லை எனக்கு.
ஓ கோயிலுமில்ல திருநெல் போகணும்.
அது சரி. இப்போ அப்போ நீங்கள் இங்கே இருக்கு இல்லையா உங்களுக்கு?
இது இந்த யுத்தத்துக்கு பிறகு
எங்கே இடம் பெயர்ந்தீங்க? எங்கே இருந்து எங்கே இடம் பெயர்ந்தீங்க?
நான் வவுனியாவில் இருந்து அப்பா இது
நீங்கள் இங்கே இருந்ததில்லை சொன்னீங்க.
அதுக்கு பிறகு இங்கே தான் தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து இங்கே தான்.
நீங்கள் தொண்ணூறுக்கு முதல் சொல்கிறீங்க.
ஓ ஓ முதல்
தொண்ணூறுக்கு முதல், தொண்ணூறுக்கு தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து இங்கே இருந்தீங்க.
இங்கே தான்.
சரி, தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து இங்கே இருந்தால் இப்போ எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. உங்களோட மூத்த மகன் எத்தனையாம் ஆண்டு?
அது வந்து அது வந்து இது
அதுவும் தொண்ணூற்றி சொச்சத்துக்குள்ள வருது. சரி, அதை விடுங்க. முதலாவது உள்ள அடைஞ்சு நடந்தது
பெரிய நாங்கள் இருக்காங்க.
ஈச்சங்குளம். அப்போ ஈச்சங்குளத்துல இருக்கிறீங்க.
ஓ ஓ
ரெண்டாவது பிள்ளைன்ற
இதில் புதுக்குடியிருப்பு அந்த மாஞ்சோலை மாஞ்சோலை.
அதில் ஓ மூன்றாவது பிள்ளை
மூன்றாவது பிள்ளை ஆறு மாங்குளம்.
மாங்குளம்.
மூன்றாவது வந்து இங்கே கடைசி யுத்தம் முடிஞ்சு.
அது மாத்தளை கொக்கனா மாத்தளை முள்ளிவாய்க்கால்.
ஆ ஆ ஆ இங்கே புது மாத்திரை
எங்க மாத்தளை மாங்குளம் வந்து
மாங்குளம். அது வந்து மொத்த மகன் ரெண்டாவது மகன்.
ரெண்டாவது மகன்
மூத்த மகன்
ரெண்டு ரெண்டாவது மாஞ்சல் சொன்னீங்க.
ரெண்டாவது மகன் மாஞ்சோலை.
ரெண்டாவது தான் மாஞ்சோலை. இந்த இதில் புதுக்குடியிருப்பில் மாங்குளம் வந்து இதில்
அப்போ மாங்குளம் ஈச்சங்குளத்தில் யார் அப்போ சித்தம் மூத்தவன்.
அது மூத்தவர்
ரெண்டாவது மாஞ்சோலை, மூன்றாவது
மாஞ்சோலை. இங்கே மாங்குளம்.
மாங்குளம்.
ம்
மூத்தது ஈச்சங்குளம்னு சொன்னார். ரெண்டாவது மாஞ்சோலை, அடுத்தது மாத்தளை. மூணு மகன் தானே உங்களுக்கு?
ஓ ம்
மாத்தளம் தான் இப்போ கடைசி யார் சித்தம்? யார்
ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு
மூத்தவர் அங்கே சொல்றீங்க.
ரெண்டாவதுன்னா இங்கே தான் மாஞ்சோலையில் வச்சு தான் எடுத்தது.
இந்த இந்த
ம் மணல்.
மணலாறு.
ஓ
ஆனால் நீங்கள் மாஞ்சல் அடி ரெண்டாவது. அப்போ மூன்றாவது மகன்,
மாங்குளம் இந்த இது மாங்குளம் அதுக்கு பிடிச்சாங்க ஒரு கணக்கு.
அப்போ ரெண்டாவது
ரெண்டாவது தான் இங்கே இதில் அந்த மாங்குளம் கோயிலுக்கு மாஞ்சோலை புதுக்குடி
இல்லை. அப்போ மாத்தளை
மாத்திரை இவர் மூன்றாவது
அப்படி என்று சொன்னால் இப்போ மூன்று மாதம் பிரச்சனை உங்களோட பொம்பளை பிள்ளைன்னு சொல்றாரு இருக்கோ இல்லை? எங்களுக்கு உண்மை இல்லை இல்லை.
இல்லை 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 இல்லை
இப்போ நான் கேட்குறதுன்னா பொம்பளை புள்ள மூத்த பிள்ளையோ கடைசி பிள்ளையோ?
அது கடைசி கடைசி
கடைசி. கல்யாணம் கட்டினது
கல்யாணம் கட்டியது கண்டி பொண்ணு.
எத்தனை மகன் சொன்னீங்க?
மூன்று மூன்று மாதம்.
மல்லாவில ஆட்டுது. மல்லாவில யார் இருக்கு உங்களுக்கு?
இல்லை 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 உங்களுக்கு
மன்னி விழாங்களோ? சாந்தன்
அது இல்லை இல்லை.
சாந்த
இங்கே டிடிஎம் காட்டுது.
ம் இல்லை இல்லை.
அப்பேன் பையா காடு. உண்மையாக சொன்னா தான் நாங்கள் ஏதாவது செய்யலாம்.
ம் இல்லை இல்லை இல்லை.
மாறிச்சாரு சொல்லக்கூடாது.
ம் இல்லை இல்லை.
அப்போ சாந்தன்னு தெரியாது.
இல்லை. ம் தெரியாது தெரியாது.
எனக்கு விளங்கிட்டு இதுக்கு ஏதோ சிக்கல் இருக்குது.
ம் ம்
மாறி மாறி வராது ஐயா. நீங்கள் நாங்கள் நிறைய உதவி திட்டங்களை செய்திருக்கிறோம்.
ம்
இப்போ என்ன பிரச்சனைனா நீங்கள் நேரடியாக இப்போ உண்மையை சொன்னீர்கள் என்றால் என்னென்றாலும் பிரச்சனை. நீங்கள் கஷ்டத்தில் இருக்கிற எங்களுக்கு தெரியும், கஷ்டத்தில் இருக்கிறீங்க.
ம்
அதெல்லாம் நாங்கள் அந்த வந்து உங்களுக்கு செலவழித்து உங்களுக்கு தெரியும் தானே என்ன மாதிரி பார்க்குறோம்.
ம் ஆ ம்
இந்த இழுவறை போட்டு பிசாரிச்சென்றால் நாங்கள் வந்து அங்கே உள்ள அங்கே மாறி காட்டி அவங்க விசாரிச்சு வெட்டி போட்டு சொல்லுவாங்க கேன்சர்.
ம் ம்
சரியா? சரி, நான் சமாளித்து நான் எல்லாம் இங்கே சொல்கிற எல்லாம் சரி என்று விட்டு நான் போமா அடித்து கொடுத்தேன்டா ஓகே.
ம் ம்
இப்போ எனக்கு உண்மையாக சொல்லுங்க, கொஞ்சம் அடையில்லை.
அது
பேரெல்லாம் செக் பண்ணுங்க, பேரெல்லாம் செக் பண்ணுங்க. இல்லை இல்லையா? ரூபி ரூபி யார்?
ரூபி தான் மகள்.
அப்போ நீங்கள் என்ன பேர் சொன்னீங்க?
இல்லை, அது இது சொந்த பேர் இது.
அது இதா சொந்த பேரா?
ம்
ரூபி என்றால் நாங்கள் அப்டேட் பண்ணிருக்கு.
ம்
பிள்ளைகள் இருக்கா அவருக்கு? ஆ மாடுக்கு
ஆ ரெண்டு பிள்ளைகள், பொம்பளை பிள்ளை ரெண்டு.
தொடர்பே இல்லை என்றால் ரெண்டு தெரியும்.
ம் எனக்கு ஒருத்தர் இங்கே வர்றதும் இல்லை போகிறதும் இல்லை.
என்னென்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
தொடர்பு இல்லை என்னென்னு தெரியும். ரெண்டு பிள்ளைன்றது
அது எனக்கு முதல்ல தெரியும்.
எத்தனை கல்யாணம் கட்டினா?
அவங்க வந்து கல்யாணம் கட்டி ஆறு ஏழு வருஷமாக தெரியாது தெரியாமல் அதுக்கு முதல்ல என்னோட ஆ
கல்யாணம் கட்டாமலும் கூட இருப்பாங்க. நீங்களும் பிள்ளை என்ன இருந்த எங்கே இருந்தீங்க?
இங்கே தான் இருந்தேன்.
இங்கே விடுத்த
இங்கே அந்த அந்த இதில் இருந்தேன் ஒரு வீட்டில் இருந்தேன்.
எது எவ்வளோ?
அந்த கோயில் அடி அந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு அதில் இருந்தேன். அப்புறம் அந்தபடி
சோழ சொல்லுவாங்க. தனியாக இருந்த நீங்களோ நீங்களும் மகளும் இருந்தீங்களோ?
நானும் போவேன்.
சரி, இனிமேல் இந்த இடத்த விட்டு போகிற எதுவும் ஐடியாக்கள் இருக்கு பிளான்?
இல்லை இல்லை, நான் போவேன், நான் போக மாட்டேன்.
இஞ்சான்
ஓ நான் இங்கே தான், நான் போக மாட்டேன். ஒரு இடம் போக மாட்டேன்.
ம் தொடர்ந்து வருவோம், அது வேறு
நாங்கள் தொடர்ந்து வருவோம் நாங்கள்.
ம்
பிரச்சனை. இப்போ நாங்கள் வீடாக கட்டித்தர நீங்கள் இந்த வீட்டை விட்டு போனால்
ம் ஐயோ நான் போக மாட்டேன். கடைசி மட்டும் போக மாட்டேன். செத்தா இல்லையே கிடையாது, செத்துட்டு போகணும்.
வேலைகளுக்கு போகிறீங்களா தானே?
இல்லை இப்போ போகிறேன் இல்லை.
எவ்வளோ காலம் வேலைக்கு போகிறதில்ல?
இப்போ வேலைக்கு போயிட்டு ஒரு ஒம்பது மாதம் இருக்கும்.
ஒன்பது மாதம்.
ம்
இதுக்குள்ளே யார் காணி விற்கிறார்கள்? அங்கேயா
நான் அந்த வீட்டு அந்த கை அந்த வீட்டுக்கு பக்கம்.
கல் வீடாக விற்கிறாங்க.
ம்
ஆ, நீங்கள் விற்கல தானே?
ம்
தண்ணி இல்லாமல் என்னோட தென்னம்பிள்ளை எல்லாம் வச்சு சேவ் பண்ணீங்க.
தண்ணி சேர்க்கணும்.
ஆ சரிங்க.
அவங்க தூக்கி வச்சு
ஆ அப்படியே அந்த திட்டத்தில் அந்த காணி
ஓ ஓ
எல்லாருக்கும் கால் ஏக்கர் தான் கொடுத்தோம்.
ஆ சரி.
இதில் கால் ஏக்கர் காணி உங்களுக்கு இதாக தந்தது.
ஆ சரி.
அப்போ நீங்கள் முதல் அங்கே சொன்னீங்க சொந்த காணி.
ஓ, இது சொந்தமாக தந்து தந்து.
இப்போ வந்திருக்கு ஐயா, இப்போ வந்திருக்கு.
ம் ஓ
ஆனால் இது வந்து உங்களுக்கு திட்டத்தில் வந்த காணி தான்.
ஓ சுற்றுலா
அதுக்கு முதல்ல இதில் காணி இல்லை.
அதுக்கு மேலே காடாக கிடந்து சூப்பராக.
ஆடா எல்லாருக்கும் தான் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அதில் ஒன்றும் உங்களுக்கு நல்ல. அப்போ நீங்கள் முதல் சொன்னீங்க இந்த காணி அந்த அம்மா அம்மாக்கள் காலத்துல இருந்து எங்களை காணி சொன்னீங்க.
ம்
இந்த அதில் பதிவாக இருக்கு,
அப்ப
ம்
திருப்பி காட்டுறோம்.
அப்படிதான் சொன்னீங்க.
இப்போ நான் திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு உதவி செய்கிற நோக்கத்தில் சொன்னிக்கிறேன்.
ம் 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 ஆ
பொய் சொல்லக்கூடாது ஐயா. முழு இடத்துலையும் விசாரிப்போம், பொய் சொல்லக்கூடாது.
ம் ம்
உங்களை வீடு கட்டி தரதோ வேண்டாம்.
கட்டி தான் நான் தரணும்.
நாங்கள் கதைச்ச இடத்துல உங்களுக்கு உதவி செய்துட்டு போனால் அப்புறம் நாங்கள் உங்களை பற்றி முழுக்க விசாரிக்கிறாங்க.
ம்
ஊர் ஜனத்திட்ட இருந்து முழுக்க விசாரிக்கிறாங்க.
ம்
உங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லாரும் சொன்ன விஷயம் உங்க நீங்கள் சொன்ன விஷயத்தோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள முழுக்க மாறா இருக்கு.
ம்
ம்
நான் உண்மையை எல்லாமே சொல்கிறேன்.
இந்த காணி விற்கிறான்னு விலைக்கிட்டுறீங்களா? உண்மை
நான் முதல் வெளிக்கிட்டேன் தான் பிறகு நான் கொடுத்தேன்.
அட்வான்ஸ் வாங்கினீங்களா? யார்கிட்ட யாருக்கு விற்கிறாங்க விற்கிட்டாங்க?
இல்லை, நான் இங்கே
அப்படியே எங்களுக்கு சொல்லலை இந்த கதையெல்லாம்.
இல்லை, நான் முதல் விற்கிறாங்க வந்து நான் வேலை குடும்பம் இல்லை, கஷ்டமாக இருந்துச்சு விற்க.
ஏன் விற்க வலிக்கிட்டாங்க? காணியை விற்று போட்டு எங்கே போகிறதா போல?
எங்கே சரி போய் போகணும் பார்த்தேன்னா பிறகு பார்த்து
நான் திரும்ப கேட்குறேன், வன்னி விளாங்குளத்தில் உங்களுக்கு யார் இருக்கிறேன் உங்களுக்கு?
சரி பண்ணி விழாங்குளத்தில் எனக்கு இடம் இல்லை பையன். நான் இப்போ தான் உண்மையை சொல்கிறேன். எனக்கு ஒரு பையன் இருக்கான், அவனில் அஞ்சு புரோசனம் இல்லை. சரியா? அவன் வெளிநாட்டுக்கு போ வெளிநாட்டுக்கு போயிட்டு இருந்தான். ஒரு அஞ்சு ரூபா காசு கூட இது வரைக்கும் இல்லை. எனக்கு திருப்பி வந்துட்டான்.
இப்போ நீங்கள் ஆளுக்கு போய் உதவி செய்கிறீங்க, அவன் உங்களுக்கு பொய் சொல்லியா?
ம்
பொய் சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும்? மினாக்கெட்டு கஷ்டப்பட்டு மோட்டர் சைக்கிளோட வந்து நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம்னாக்கா நீங்கள் எங்களுக்கு பொய் சொல்லலாம். சொல்லுங்க அந்த விஷயத்துக்கு என்ன சொன்னீங்க?
அவன் முதல் வெளிநாட்டுக்கு போனாங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு கூட அவன் சாயந்தரம்
யாரு பாத்தியலோ? அப்போ நாங்கள் விசாரிச்ச உண்மை என்ன? சாந்தனம் அதுக்கு பேர். இப்போ கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இல்லைன்றேன்னு சொன்னீங்க.
ம் அவன் போயிட்டான்.
இல்லை இல்லை இல்லைன்றேன்னு சொன்னீங்க.
ம் ம் அதான் எனக்கு ஒருத்தரையும் பிடிக்க இல்லை தான். அதான் கடைசியாக ஒருத்தர் இல்லைன்ட்டு போகணும்னு நான் இருந்தேன். வீடு மூணு பேர்
அப்போ இப்போ இருக்கிற சாந்தனம் எத்தனை ஆகுது?
சா சாயந்தரம் ஒரு பிள்ளைக்கு கடை கிடச்சான்.
எந்த பிள்ளைக்கு?
இந்த பொம்பளை பிள்ளை.
பிள்ளை பொம்பளை பிள்ளைக்கு அடுத்தார்.
இப்போ சொன்னீங்க மூன்று பேரை மண்ணை கொடுத்தாண்டீங்க.
மூணு பேர் தான் சொன்னீங்க.
ம் அது எல்லாம் எனக்கு மனம் உடஞ்சிச்சு. இது எல்லாம் வந்து ஒரு வருத்தம் துன்பத்தில் கூட என்னை வந்து பார்க்குற நிலை வந்து அதான்.
அது நீங்கள் எங்களை, அது உங்களோட பிரச்சனை. இப்போ நீங்கள் எங்களுக்கு சொல்லியக்குள்ள இவ்வளோ பேர் இருக்கிறான், இப்படி தான் இருக்கிறான்.
ம் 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 ம்
என்ன சொல்லியிருக்கணும். சரி சொல்லுங்க, அவனை பற்றி சொல்லுங்க, சாந்தனை பற்றி சொல்லுங்க.
அவள் வெளிநாட்டுக்கு போவான்னு போயிருக்கேன். அஞ்சு மாதம் இருந்துட்டு திருப்பி ஒடியான்ட்டாங்க. அவங்க நிற்கலான்ட்டு வந்துட்டானுங்க.
ம்
ஒரு ஒரு ரூபா காசு ஒரு இது வர காலத்துக்கு எனக்கு ஒரு உடுப்பு ஒன்று எடுத்து கொடுக்கல.
ம்
ம்
எந்த நாட்டுக்கு போயிட்டு வந்தது?
சதவீதம் ம் போயிட்டு வந்து ஒரு ஒரு ரூபா காசு கூட எனக்கு இல்லை, ஒரு உடுப்பு கூட இது வரைக்கும் இல்லை.
சொல்லுங்க.
எனக்கு எனக்கு சரி, நானும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி
சரி, இப்போ உங்களோட குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பேர்?
மொத்தம் அஞ்சு பேருக்கு
இருக்கிறாங்க.
மொத்தம் எத்தனை பேர் உங்களோட குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பேர்?
இப்போ குடும்பத்தில் குடும்பத்தில் ஆறு பேர்.
ம் ஆறு பேர்.
ஆறு மனுஷி, நான் ரெண்டு பொடியங்க நாலு பேர், நாலு பொம்பளை
ஆறு ஆறு ரெண்டு ரெண்டு ஆ பொடியாங்க எத்தனை பேர்? நாலு. அப்போ எத்தனை வருது?
பிள்ளைங்க அஞ்சு, நாங்கள் ரெண்டு பேர்,
அப்போ எத்தனை வருது?
ஏழு பேர். ஏழு ஏழு
ஏழு பேர் வருது. என்ன செய்யுது? உங்களோட மகளாக்களும் இங்கே வந்து போகிற இல்லைன்னு சொன்னீங்க, ஆனால் வந்து போயிருக்கீங்க.
ஆ இல்லை வரையில இந்த கேளுங்க, அவங்க இருக்கிறாங்க எல்லாரும். நீங்கள் கூப்பிட்டு வேணா கேளுங்க. ஒரு பிள்ளை தனிச்சு போய் தான் நிற்கிறேன் நான்.
அவ ரூபி தானே பேர் அவ?
பூவி.
ஆ
ம் தனிச்சு போய் தான் நிற்கிறேன் நான். ம்
ரூபி
சரி, பூவி அதாவது வீட்டு பேர்.
ம்
ஓகே. இந்த ஊரில் பூவியே எத்தனை பேருக்கு தெரியும்?
இல்லை இல்லை இல்லை
எல்லாருக்கும் தெரியாது. எல்லாருக்கும் தெரியும். பூவி இங்கே வந்து போகிறேன்னு சொல்லல.
இல்லை. இந்த கேளுங்க, இந்த பக்கத்தில் இத்தனை வருஷம் நான் இதுக்குள்ளேயே கிடக்குது. இந்த கேளுங்க பக்கத்தில் யார் சரி இந்த ஒரு புள்ள விட்டு எட்டி பார்க்கணும்.
ஐயோ, அதை வந்து உதவி செய்யணும், உதவி செய்யலை, எங்களுக்கு அது தேவையில்லை.
ம் ம்
நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறது தான் வந்திருக்கோம்.
ம் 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 ஒருத்தருமே வராது.
எங்களுக்கு தேவை உண்மை நிலவரம். காணியாக விற்க பார்த்துருக்கீங்க,
நான் நான் முதல் கேட்டு தான் சொல்கிறேன்.
கேந்து வித்தாச்சு வித்தாச்சு.
ம்
அட்வான்ஸ் வாங்கியாச்சு.
அட்வான்ஸும் வாங்கியிருக்கிறீங்க. இப்போ அட்வான்ஸ் வாங்கினால் வெறும் பொறுங்க.
ஐயோ ஐயா.
இப்போ ஒன்றும் கட்டு போயில்லை. உண்மையை சொல்லுண்டா சொல்லுங்க. அந்த சொன்னீங்களா இல்லை பிள்ளைகள் மாதிரி பார்க்குறோம் அது வந்து உண்மையை சொல்லுங்க.
ம் இல்லை, நான் தான் கொஞ்சம் சொல்கிறேன்னா
சொல்லுங்க, காணிக்கு அட்வான்ஸ் வாங்கினீங்களோ வாங்கலையோ?
இது இருக்கா?
ஓ சொல்லுங்க, வர இல்லை வாங்கிட்டா வாங்கி சொல்லுங்க, நாங்கள் ஒன்றும் செய்யலை. காணிக்கு அட்வான்ஸ் வாங்கினீங்களோ இல்லையோ சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. சொல்லுங்க ஐயா, வாங்கினீங்களோ வாங்கலையோ?
ஆள் வந்தாச்சு.
ம்
ஆள் வர
அவர் எப்படி நீங்கள் வாங்கினீங்களோ வாங்கினீங்களோ? சரியா சொல்லுங்க, அட்வான்ஸ் வாங்கினீங்களோ வாங்கலையோ சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒன்றும் செய்யலை. எவ்வளோ வாங்கினீங்க யோசிக்கிறேன். வாங்கிட்டு சொல்லுங்க, எவ்வளோ வாங்கினீங்க? ம் எவ்வளோ வாங்கினீங்க?
ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கொடுத்துட்டு எவ்வளோ திருப்பி வட்டி கொடுத்தாங்களா அந்த காசு?
இல்லை
அப்போ அந்த காசு அங்கே
நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இந்த இந்த பிள்ளைக்கு நான் நெஞ்சு வருத்தம்
எந்த ஆஸ்பத்திரிக்கு? ம் என்னத்துக்கு என்ன வருத்தத்துக்கு? ஒரு லட்சத்தி ஐயாயிரம் அதுக்கு செலவாக போச்சு.
இல்லை
திரும்ப போய் சொல்லக்கூடாது ஐயா. யார் அந்த அப்போ ஹானி அட்வான்ஸ் வாங்கினா இப்போ ஹானி கொடுக்கணும்.
இல்லை அவங்களுக்கு காசு நான் இப்போ சரி கொடுத்துருவேன்.
எப்படி சரி கொடுத்துருவோம். உங்கள்கிட்ட வட்டிக்கு வாங்கலாம்னு சொல்கிறாங்களோ இருக்கு. வேணும் எங்களுக்கு இவ்வளோ போய் சொன்ன நீங்கள். சரி அட்வான்ஸ் வாங்கி போடி, நாங்கள் உங்களை நம்பி வீட்டை கட்டி தர காணிங்க அப்படியே வீட்டோட சேர்த்து விற்று போட்டு போடுவீங்க.
இது கொடுக்க மாட்டேன்.
என்ன சொல்லி அட்வான்ஸ் என்னோட ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கொடுப்பீங்க? என்ன ஒன்றுமே சொல்கிறேன். முதல் சொல்லியிருக்கீங்க ஒன்றுக்கும் வசதி இல்லை ஒன்றும் செய்யலாத நிலையில் இருக்கிறேன். ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா காசை வாங்கி என்ன நீங்கள் எவ்வளோ காசு செலவழிச்சு உதவி செய்து அளவுக்கு வரோம்? ஆ
அவங்க முல்லைத்தீவுலேருந்து வராங்க, முள்ளிய வேலையில்.
சரி காசு உண்மையை சொல்லுங்க. வருத்தத்துக்கு செலவழிக்கலாம்னு எனக்கு வடிவாக தெரியும், பொய் சொல்லக்கூடாது.
ம்
இப்போ அடுத்த நான் சொல்லுவேன், நான் சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லுங்கள். என்ன நீங்கள்
காசு கொஞ்சம் காசு வச்சுருக்கேன் பார்க்கணும்.
எவ்வளோ எங்கே இருக்கு காசு?
புரியுதா?
எடுத்துட்டு வாங்க. யார் இது இப்படி நூறு நூறு மாற்றி தந்தது? ம் இப்படிதான் இருந்தாங்க.
புரியுதா?
ம் மற்ற கையில் அப்படின்னு எவ்வளோ இருக்குது? எவ்வளோ வடையாத்துல முப்பது இருபத்தஞ்சு இருக்குது, இருபத்தையாயிரம் இருக்குது. சரி இந்தாங்க அந்த ஆயிரம் ரூபாய் தாங்க. ஆறாயிரம் கணக்கு வச்சுட்டாங்க.
ம்
ஆறாயிரம், இதில் ஆறாயிரம், இதில் இருபத்தையாயிரம்.
முப்பத்தஞ்சு.
மாற்றி மாற்றி நல்லா செலவழிச்சிருக்கீங்களோட. நாலு ஆறு நாலு பத்து எவ்வளோ இருக்கு மொத்தம்?
இதில் எவ்வளோ? நாலு.
நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தையாயிரத்தி நூறுரூவா காசு இருக்குது.
முப்பத்தஞ்சு இருக்கு. முப்பத்தையாயிரத்தி நூறு.
சொன்னாங்க அன்றைக்கு வரைக்கும் சாமான் கொடுக்குறதுக்கு எவ்வளோ செலவாயினது?
இருபது பதினஞ்சு.
ம் இதில் இருந்த ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாங்கி மிச்ச காசு இல்லை.
நான்
பொய் சொல்ல எங்கள் ஆஸ்பத்திரிக்குள்ள வளர்த்தேன்னு மட்டும் பொய் சொல்லக்கூடாது.
ஆ ம்
சொல்லுங்க.
சாமான் கொடுத்துனீங்களா உங்களுக்கு? என்ன பெருமை தான் கொடுத்தீங்க?
இருபதாயிரம் ரூபா சாமி இப்படி காசை நீங்கள் காணியை விற்கிறேன்னு சொல்லி காசை அட்வான்ஸாக வாங்கி போட்டு யார்கிட்ட அட்வான்ஸ் வாங்கினீங்க?
ஆர்ட ஐயா வேண்டீங்க காசு?
அதான்
இந்த காணியை விற்பியல் நீங்கள் உங்களுக்கு திட்டத்தில் அந்த காணி இல்லை, போமிட்டு உறுதி எல்லாமே வந்துட்டா இல்லை தானே?
ஓ ம்
ஆறும் அட்வான்ஸ்
ஆர் ஐயா ஆள்
அங்கே போகணும்.
என்ன பேர்? பேரை சொல்லுங்க
ம் மறந்துட்டேன்.
என்னென்னு மரபியல் இப்படி தான் உடனே போய் சொல்லி கொண்டு வரணும். இல்லைன்னா
ஐயா. ஊருக்குள்ளே தான் அட்வான்ஸ் வேண்டாம் அந்த கதையாக கிடையாது.
ம் ம் ம்
மிச்சம் எவ்வளோ? அறுபதாயிரம் ரூபா காசு.
பறந்துருக்கு அறுபதாயிரம் ரூபா.
அறுபதாயிரம் ரூபா அப்புறம்
தனி ஒரு ஆள் இப்படி செலவழிச்சிருக்கிறீர்கள். கேட்டால் மருத்துவத்தில் வந்து அப்படியே பட்டப்பால் போய் சொல்றீர்கள்.
சரி ஐயா கூட வேண்டிட்டே அட்வான்ஸு நானே எழுதுகிற கட்டமும் போயிட்டு ஐயா.
சுவரா
ஐயா ஐயா உண்மையை சொல்லி அவங்கள்ட்ட என்னென்று வேண்டுங்க.
நீங்கள் உன்
வேண்டி உதவிகளை வேண்டா வேண்டி அவங்க உதவி செய்கிறது தான் வந்திருக்காங்க.
சரி சரி இல்லை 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 ம்
அதை வச்சு பேசி செய்யுங்களேன்.
இது
என்ன நீங்கள் நீ அவங்க செஞ்சு கட்டி போட்டு போக இன்னொரு மூணு லட்சம் ரூபா கூட வச்சு விற்று விட்டீங்கன்னா அவங்கள ஒரு நாளைக்கு அவங்கள
நான் கொடுக்க வேண்டேன் தான் சொல்கிறேன்.
கொடுக்காத காசை வச்சு நிற்கிறீங்களா என்ன கதை?
ம் நான் எப்படி நான் கட்டிடுறேன்.
அவரை வர சொல்லுங்க. நம்பர் என்ன? ஃபோன் இல்லை காணி எழுதினார் என்ன? காணி எழுத வாங்க காசு வாங்கினார்.
அட்வான்ஸ் கடையில் கொண்டு வர சொல்லுங்க.
அவர் இருக்கிறார். அவர் கரடி பக்கம் வேலை அவர் ம் உங்களுக்கு தெரியும்.
வீடு தெரியும், வீடு தெரியும். போய் முழுக்க போய்
என்ன ஐயா அதை வீடு தெரியாம அட்வான்ஸ்
ம்
என்ன செய்கிற?
சொல்லுவாங்க. உண்மையாக சொல்லுவாங்க. நான் அவங்க எங்களையும் இப்போ நம்பி கேட்குறாங்க, வந்து இப்போ தேடி வந்திருக்காங்க. நீங்கள் சொல்லணும் உண்மை.
அங்கே தான் மலையாளம்
மலையாபுரம் எங்கே? அங்கண்டா எங்கே?
அந்த கடைசி அங்கே அந்த அங்கே ஒரு ரூட் ஒன்று போகுது. இந்த சொ சுடலையால்
எங்கே
என்னையா இருந்த இடம் தெரியாது.
சுடல் சுடலையால் ம் சுடலையால் போக கடைசி தூங்கும்.
சுடலையால போக அது காட்டுக்கு தான் ஐயா போகுது.
ம் அது கடைசி பொது கிணறு ஒன்று இருக்குது.
சுடலை அந்த ரோடு வந்து காட்டுக்கு தான் போகுது. அதுக்குள்ள வந்து ஒரு எட்டு குடும்பம் ஒன்பது குடும்பம் தான் கிடக்கு இப்பவும் இருக்கு.
சே சேர்ச்சி ஒன்று இருக்குது. ம் சேர்ச்சி ஒன்று இருக்குது.
ம்
அது பக்கத்தில் தான்.
அதுக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஐயா.
ம்
இப்போ உண்மையாக சொல்லணும். இப்போ அவங்க கிருஷ்ணபுரம்னு சொல்லியிருக்கீங்க உங்களை இருந்த பிறப்பு.
ம்
இப்போ மலையாளபுரம்ன்றீங்க எங்களுக்கு. நீங்கள் சொல்லணும். ஏன்னா நாங்கள் இங்கே தான் பிறந்து வளர்ந்தது. நாங்கள் எங்களுக்கு தெரியும், தெரியாமல் இல்லை. எந்த ரோட்டு எங்கே போகணும்னு எங்களுக்கு தெரியும். இந்த இடத்த இந்த ஆறு இருக்காருண்டு. நீங்கள் அவங்களுக்கு உண்மையை சொல்லி போட்டு உதவி பண்ணுறேன்னா வேண்டி இறங்க, இல்லாட்டி விடுங்க. எனக்கு உதவி பண்ணாமல் விட்டு போட்டு போய் சாப்பிடுங்க.
உதவி வேணுமா?
நீங்கள் எப்படி உருட்டி கொண்டிருக்கீங்க ஐயா? அவங்க என்னென்ன உதவி தருவாங்க உங்களுக்கு? மகள் இல்லைன்றீங்க, மகன் இல்லைன்றீங்க, வீடு தர இல்லைன்றீங்க, இப்போ ஒரு லட்சம் ரூபா காசு இல்லைன்னு சொல்றீங்க.
இப்போ இந்த காசு வச்சுக்கிறீங்க.
ம் அறுபதாயிரம் ரூபா காசு என்ன?
இப்போ எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்லணும்.
ம்
இந்த இவர் சொல்றாரு ஊர்க்காரன், உங்களை மகளாக்களோட தொடர்பு இருக்கு, வந்து போகிறேன் பார்க்குறேன்ட்டு.
இல்லை நான் போகிறேன். நான் இவ்வளோ சொல்ல சொல்ல மாட்டேன்.
நான் போகிறதும் இல்லை வர்றதும் இல்லை.
பிறகு ஆரம்பத்தில் என்ன மகள் மகன் இல்லைன்னு தான் வந்திருந்தது கிருஷ்ணபுரம்.
ம் ம்
அதுவும் இவருக்கு வந்து சொந்தமான வீடுகள் ஒன்றும் இல்லை. என்னன்னு சொல்லி சொன்னால் அங்கே ஒரு அவங்களும் இப்போ காணி விற்கலை, காணி இருக்கு, ஆக்கள் இல்லை.
ம் ம்
அங்களும் இப்போ சின்ன சண்டையால் போயிட்டாங்க. அங்கேருந்து வந்து இப்படி இருந்த இவரும் அங்கே தான் இருந்த பிறகுதான் மகன் மகளெல்லாம் வந்தது. இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சது வந்து ஐயாட மகள் ஐயாட மகன் சொல்லி தெரிஞ்சது எங்களுக்கும் பிறகுதான்.
ம்
பிறகுதான் அவங்கள்ட்ட விசாரிக்கக்குள்ள பிறகு மகள் வந்து இங்கே பொடின்னு ஒரு ஆளை தான் திருமணம் செஞ்சு ஆள் வலிக்கிட்டு ஆள் இல்லை இங்கே ஊரில்.
ம்
அதே மாதிரி மகன் வந்து இஞ்சத்தி ஆளை செய்யலை. அவர் வந்து மல்லாவி நாலாங்கட்டை ஆறாங்கட்டைன்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே செஞ்சு இப்போ அவருக்கும் ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, இவாருக்கும் பிள்ளைகள் இருக்குது.
ம் ம்
இப்போ அங்கே இருக்கிற மகள் இவர் ஆள் ஐயா வந்து மாண்டை விட்டா போயிட்டு போயிட்டு போகிறது வாரது இருக்கிறது எல்லாம் செய்யறது. இப்போ போகலன்னு சொல்லலாம்.
நான் போகிறது இல்லை.
எவ்வளோ காலமாக போகல?
நான் இப்போ கணக்கான மாட்டேன் போயிட்டு.
ஒரு மூன்று மாதம்,
இல்லை இல்லை, அதுக்கு கூட
நாலு, அஞ்சு,
சரி, லாஸ்ட் ஒரு வருஷம் ஒன்று சொல்லுங்க
அது இப்போ நான் போகிறது இல்லை.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்துக்கு கூட நான் போகிறது இல்லை.
அப்போ போய் போயிருக்கிறீங்க.
இல்லை இல்லை, அதுக்கு இல்லை இல்லை, நான் போகிறது இல்லை.
ஆ, முதல் போயிருக்கிறீர்கள்.
அங்கே நான் வந்து போகிறது இல்லை.
ஐயா, எங்களுக்கு போய் சொல்லக்கூடாது.
நான் போகிறது இல்லை.
ஏய், அங்கே போய் கேட்டால் தெரியுமா?
அங்கே நின்ற ம்
ம்
சரி,
அங்கே நின்றதை நாங்கள் காணலாம்.
ம் ம்
இப்போ அங்கதையே ஆகலையும் கேட்கலாம், கேட்டு செய்யறண்டாலும் செய்யலாம். உங்களுக்கு உண்மையை சொல்லி பழகுங்க ஐயா. உண்மையை என்னண்டு இப்போ ஆறு காசு ஆர்டர் பண்ணின்னு உங்களுக்கே தெரியான்றீங்க. இப்போ உங்களை நம்பி யார் காசு இருந்தது? வீட்டுக்கு அட்வான்ஸ் லெட்டர் எங்க?
அது பொய் தானே ஐயா சொன்னீங்க? கடிதம் அங்கே உங்கள்ட்ட ஒரு கடிதம் இருக்கணுமே,
கடிதம்லாம் அவங்க அது போ ஃபோட்டோ காப்பி அடிச்சு கொண்டாந்து தரேன்.
எங்கே அந்த கடிதம்?
அந்த கடிதம் அவங்க வச்சுருக்கோம்.
கடிதம் தர காசு தர மாட்டானே, சைன் வச்சு கொடுத்துட்டீங்க.
ம்
ஆர் வீடு எங்க தியாகல்?
அது வந்து ஐம்பத்தஞ்சு சொன்னாங்க.
கரடி போக்குன்றீங்க, ஐம்பத்தஞ்சுன்றீங்க, கிருஷ்ணபுரம்ன்றீங்க.
ஐம்பத்தஞ்சு.
என்ன ஐயா என்ன கதை உங்களோட?
கரடி போகணும்ல சொன்னீங்க. அப்போ அப்போ கரடி போகணும் நீங்கள்.
இல்லை இல்லை, ஐம்பத்தஞ்சு. அவர் வேலை அங்கே கரடி போகும்.
சரி, குழாய்க்கிணறுக்காரனுக்கு என் போய் ஃபோன் நம்பரை கொடுத்தீங்க.
நான் கொடுத்து குழாய் அனுப்பி வந்தேன். பிறகு
சரி, இப்போ என்ன என்ன சொல்கிறீங்க கடைசியா?
கடைசி என்ன சொல்கிறது, நீங்கள் எல்லாம் செய்து தராங்க வாங்க.
இல்லையண்டா போங்க.
இல்லை இல்லை, அப்படி சொல்லல. இப்போ தாங்க.
சரி, அப்போ ஏன் இப்போ இவ்வளோ பொய்ன்னு சொன்னீங்க எங்களுக்கு? பொய் சொன்னீங்களா? சொன்னீங்களே. அப்போ ஏன் அப்படி பொய் சொன்னீங்க? வீடியோவில் சொல்லுங்க சொல்லுங்க, ஏன் பொய் சொன்னீங்க?
எனக்கு ஒன்று ரெண்டு பிள்ளைங்க இருந்து ரெண்டு பிள்ளைங்களும் அந்த பிள்ளைங்களை வந்து பார்க்காதனால தான் நான் அவங்க இல்லை இல்லைன்ட்டு நான் வாதாடி கொண்டு இருந்தேன். ஆனால் நான் இப்போ உண்மையை சொன்னேன், நான் என்னென்ன இடத்துல இருக்கிறாங்கன்ட்டு. ஆனால் என்னை வந்து பார்க்குறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ற உதவியால் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான்
ஏன் பொய் சொன்னீங்க? அதை சொல்லு. இதுக்கு தான் பொய் சொன்னீங்க.
இதுக்காக தான் நான் ஒரு பொய்யை ஒன்று சொல்லி போட்டேன்,
என்ன பொய் சொன்னீங்க? என்னென்னு சொன்னீங்க?
இப்படி பிள்ளைங்க இல்லைன்னு சொல்லி.
பிடிப்போம், பிடிக்க மாட்டோம்னு இல்லை.
ம்
இப்போவே சொல்லுங்க, ஓமண்டா ஓம், இல்லையண்டா இல்லை.
இல்லை, உண்மைதான் அது.
சரி, ஒரே ஒரு விஷயம் மட்டும் கடைசியாக கேட்குறேன். உங்களோட காணிக்க வீடு கட்டி தர சொல்லி நாங்களும் எல்லாம் ஓம் போட்டு உங்களுக்கு எல்லாமே செய்த நாங்கள் தானே. அந்த காணி என்னத்துக்கு விற்க வழிக்கிட்டா அப்புறம் உங்கள்கிட்ட வீடு கட்டி தர சொல்லி கேட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் கொடுக்க மாட்டேன் காணி. தம்பியானா நான் கொடுக்கவே மாட்டேன் காணி.
காசு
என்ன சத்தியம் பண்ணி கொள்றீங்க?
சரியா? நான் நான் எப்படியோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு
காசு வாங்கிட்டீங்க.
எவ்வளோ வாங்கினீங்க?
இந்த ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா வாங்கினேன். கஷ்டப்பட்டு இந்த காசோடு சேர்த்து வச்சு இது
எவ்வளோ கதைச்சு நீங்கள் காணிக்கு? காணிக்கு எத்தனை லட்சம் கதைச்சு நீங்கள்?
இது நாலரை.
நாலரை.
ம்
நாலரை கொடுக்குறதாச்சு.
ம் ம் ஓ, அப்போ நான் இனி நான் கொடுக்க மாட்டேன்.
அட்வான்ஸ் ஒன்று அஞ்சு மிச்சம் தந்துட்டு எடுப்பினேன்.
நான் இந்த எப்படியோ உழைச்சி உழைச்சி இந்த காசை மிச்சம் பண்ணி அப்படியே வச்சுருந்து நான் வெயில் காசை
என்ன அண்டே அண்ட் வீடியோவில் சொல்கிறீங்க? நான் நடுங்குது, வேலை போக மாட்டேன்,
வேலை.
ஆ
கையெல்லாம் கிடக்கு, காலையெல்லாம் கிடக்குன்ட்டு. உழ எவ்வளோ ஆகன்னு தெரியுது உழைப்பியல் அது வேலை போய் ஆ நம்புற மாதிரி கிடைக்கணும்.
ம்
எனக்கு எங்களுக்கும் கூட கஷ்ட நிலைமை விளங்குது. பொய் சொன்னால் பிரச்சனை எங்களுக்கு.
ம்.
வேறு ஒன்றும் இல்லை. நன்றி. நான் உங்களுக்கு கோவில் பண்ணுறேன். சந்தோஷம் கதைச்சதில்.